இந்த ஆளு ஐநூறு வருஷமா தூங்கிடுறான். எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது எல்லா பில்டிங்கும் இடிஞ்சு ஊர் ஃபுல்லா நாசமாயிருக்கும். வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கறான். அங்க ஒரு ஆள்கிட்ட இந்த இடத்துக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி கேட்கறான். அவன் பைத்தியம் மாதிரி இவனை அடிக்க வரான். தண்ணி குடிக்கலான்னு டேப் ஓபன் பண்ணுவான். அதுல தண்ணிக்கு பதிலாக சோடா வரும். அதுக்கப்புறம் இன்னைக்கான டேட் என்னன்னு செக் பண்ணி பார்க்கறான். அதுக்கப்புறம் தான் இவனுக்கு தெரியுது ஐநூறு வருஷமா தூங்கிட்டு தான் இருந்திருக்கான். பப்ளிக்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது கையில இருக்க கோடை காட்டுறான்னு போலீஸ் கேட்கறாங்க. இவன் கையில எந்த கோடும் இருக்காது. இவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இவன் சொல்றது கூட யாருமே கேட்க மாட்டாங்க. எல்லாருமே இவனை ஜெயில தூக்கி போடுங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயில இருக்க கைதிக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்ல இது வரைக்கும் யாருமே பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இவன் பாஸ் பண்ணிடுறான். அது பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த ஜென்ரேஷன்ல இருக்கவங்க எல்லாருமே முட்டாளா தான் இருக்காங்க. கொஞ்சம் கூட பிரெயினை யூஸ் பண்ண மாட்டாங்க. இவன் கரெக்டா ஆன்சர் பண்ணனால இவனை பிரசிடென்ட் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இனிமே உனக்கு ஜெயில் தண்டனை கிடையாது, அதுக்கு பதிலா நீ விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவங்களும் நிலத்துல போய் பாக்குறாங்க. அங்க செடிக்கு ஊத்துற தண்ணியில இவங்க மேல படுது. அது பார்த்தா தண்ணி கிடையாது, தண்ணிக்கு பதிலா சோடா இருக்கும். இந்த பைத்தியக்காரனுங்களாம் என்ன நம்பிட்டு இருப்பானுங்கன்னா தண்ணி எல்லாம் குடிக்க கூடாது, அது வெறும் டாய்லெட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் நம்பிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் தண்ணியும் குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறான். இவன் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் சோடாவோட சேல்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிரும். உடனே எல்லாருமே இவனுக்கு ஆப்போசிட்டா வந்துருவாங்க. அந்த பிரசிடென்ட்டும் இவன் பொய் சொல்றான்னு சொல்லிட்டு இவனை தூக்கி ஜெயில போட்டுடுறாரு. அங்க இவனை ஒரு கார்ல உட்கார வச்சிடுறாங்க. இவனுக்கு ஆப்போனண்டா ரெண்டு கார் இருக்கும். அது இவனை அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். அப்படியே ஸ்கிரீன்ல பார்த்தா செடி வளர்ந்துருக்கும். இவன் சொன்னதெல்லாம் பொய் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவனை பிரசிடென்ட்டா மாத்திடுறாரு.